டூ வீலர் வாங்க, கார் வாங்க, வீடு வாங்க, இடம் வாங்க, ஏன் நம்மளுடைய தனிப்பட்ட தேவைகளுக்கு கூட கடன் வாங்கிட்டு இருக்கோம், லோன் வாங்கிட்டு இருக்கோம் இல்லையா? இது வந்து அவசியம் அப்படிங்கிறத தாண்டி அத்தியாவசியம் அப்படிங்கிற பட்டியலுக்குள்ள போயிருச்சு. ஏதாவது ஒரு இஎம்ஐய நம்ம கட்டிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி நமக்கு உளவியலான ஒரு விஷயமே உருவாயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி லோன் வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கவங்க எதிர்பாராத விதமா இறந்துட்டாங்கன்னா வேற என்னங்க, அவங்க குடும்பம் தான் அந்த லோனை கட்டணும் தானே சொல்ல வரீங்க? அதுதான் இல்லை. லோன் வாங்குறவங்க எதிர்பாராத விதமா இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க அந்த லோனை திரும்ப கட்ட தேவையில்லை. அப்படி ஒரு வசதி நாம வாங்குற எல்லா லோன்லயும் இருக்கு. ஆனா இதை பெரும்பாலான பேருக்கு அந்த லோன் கம்பெனியும் சொல்றது இல்ல, அவங்களும் அதை பத்தி பெருசா தெரிஞ்சுக்கிறது. அதை பத்தி தான் இந்த காணொலி நாம விரிவாகவும் விரைவாகவும் தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesaN Voice. நான் உங்கள் நேசன் நாகராசன். 800க்கும் மேற்பட்ட வீடியோஸ், அதனால பல லட்சம் வியூஸ், அதனால இப்போ 50,000 சப்ஸ்கிரைபரை தாண்டி நம்ம சேனல் போயிட்டு இருக்கு. முதல் காணொலியில இருந்து இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ வரைக்கும் மொபைல் கேமரால தான் ஷூட் வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கேன். நமக்கு ஒரு இலக்கு இருக்கு. எப்போ 1 லட்சம் சப்ஸ்கிரைபரை தொடருமோ அப்போ டிஜிட்டல் கேமரா வாங்கிக்கலாம், அது வரைக்கும் மொபைல் கேமராலேயே எல்லாமே பண்ணிக்க முடியல, அதை பண்ணிக்கலாம்னு சொல்லி ஓடிட்டு இருக்கோம். அதுல பாதி கிணற தாண்டிட்டோம், 50,000 சப்ஸ்கிரைபர் தொட்டுட்டோம், இன்னும் 50,000. தொடர்ந்து உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் இதே மாதிரி நீங்க கொடுத்துட்டே இருக்கும்போது நிச்சயமா 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ன்றது இன்னும் வெகு சில மாசங்கள்ல தொற்ற முடியும் அப்படின்னு நம்புறேன். உங்களுடைய ஏதோ ஒரு தேவைக்கு, தகவலுக்கு நம்ம சேனல்ல இருக்க ஏதோ ஒரு வீடியோ கண்டிப்பா உதவியா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் தட்டுங்க. இன்னும் நம்ம தொட வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. இந்த தொடர் ஓட்டத்துல உங்களுடைய கையை பிடிச்சிக்கிட்டு தான் நான் ஓடுறேன். என் கையை தவற விடாம தொடர்ந்து பிடிச்சிட்டே வருவீங்கன்னு நம்புறேன். தொடர்ந்து இணைஞ்சிருங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. நம்ம இசேவை மையம் நடத்திட்டு இருக்கோம். நம்ம சேனலை தொடர்ச்சியா பாக்குறவங்க தெரியும். போன வாரத்துல ஒரு பெண்மணி நம்ம அலுவலகத்துக்கு வராங்க. அவங்களுடைய கணவர் இறந்துட்டாரு, டெத் சர்டிபிகேட் வந்து பிரிண்ட் எடுக்கணும்னு வந்தாங்க.
நாமளும் தேடி டெத் சர்டிஃபிகேட் பிரிண்ட் எடுத்து கொடுக்குறோம். அந்த கேப்ல 2-3 ஃபோன் வந்திருந்தது. அவங்க கணவர் நிறைய லோன் வாங்கியிருந்தாரு, ஆனா அவர் கட்டிட்டு இருந்தாரு, எதிர்பாராத விதமா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. ஆனா தொடர்ச்சியா இவங்க அந்த லோனை கட்ட சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அவங்க கஷ்டத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஏற்கனவே பேங்கிங் செக்டார்ல வேலை செஞ்சுட்டு இருந்ததுனால எங்கெங்கெல்லாம் அவர் லோன் வாங்கியிருக்காருங்க அப்படின்ற மாதிரி விசாரிச்சேன். விசாரிக்கும் போது தான் எனக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆச்சு. அதை அவங்களுக்கு நான் சொல்லவும் செஞ்சேன். அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம், அப்படியாங்க இப்படி ஒரு வசதி இருக்கா அப்படின்னு என்கிட்ட திரும்ப திரும்ப கேட்டாங்க. ஆமாங்க, இப்படி ஒரு வசதி இருக்கு, நான் சொல்ற விஷயங்கள்லாம் பண்ணுங்க, நான் அவங்களுக்கு இன்சஸ்ட் பண்ணி அனுப்பிச்சேன். அடுத்து ஒரு 4-5 நாள் கழிச்சு திரும்ப வந்தாங்க. நான் சொன்னது 100க்கு 100% உண்மை, அதை இப்போ ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க, அதிகபட்சம் ஒரு 15-20 நாள்ல முடிச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டாங்க சார், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அப்பதான் எனக்கு தோணுச்சு, இந்த தகவல் இன்னும் பல பேருக்கு போய் சேர்ந்தா நல்லா இருக்குமே, ஏன் அதை நம்ம வீடியோ பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த முயற்சி. ஒண்ணும் இல்லைங்க, நம்ம இன்னைக்கு சூழல்ல டூ வீலர், காரு, வீடு, நம்ம தனிப்பட்ட தேவைக்குன்னு நிறைய விஷயங்களுக்கு நம்ம லோன் வாங்குறோம். கிரெடிட் கார்டு எதுவாக இருந்தாலும் சரி. அப்படி நம்ம லோன் வாங்கும்போது நமக்கு ப்ராசஸிங் ஃபீஸ்ன்னு ஒரு அமௌண்ட் எடுப்பாங்க இல்லையா? இது கண்டிப்பா எடுக்காம இருக்க மாட்டாங்க. நம்ம லோன் வாங்கின எல்லாருக்குமே அது தெரியும். அந்த ப்ராசஸிங் ஃபீஸோட சேர்த்து இன்சூரன்ஸ் அப்படின்னு ஒரு அமௌண்ட் பிடிப்பாங்க. அந்த இன்சூரன்ஸும் 2 விதமா இருக்கும். ஒண்ணு வந்து நீங்க வாங்குற கடனுக்கான இன்சூரன்ஸ் சார், இன்னொன்னு உங்களுக்கான இன்சூரன்ஸ் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக இந்த இன்சூரன்ஸ் அப்படின்னு நாமளும் கேட்க தவறிடுறோம். அந்த கடன் கொடுத்த அந்த வங்கியோ அதை சொல்றது இல்லை. பெரும்பாலான வங்கிகள் அதை சொல்றது இல்லை, யாரோ ஒரு சில பேர் அந்த தகவல் சொல்றாங்க. அப்படி போடப்படுற அந்த இன்சூரன்ஸ்ல தான் ட்விஸ்டே இருக்கு. பேங்கிங் செக்டார்ல அந்த இன்சூரன்ஸ்க்கு பேர் வந்து கிரெடிட் ஷீல்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நபர் லோன் வாங்குறாரு, வாங்கும் போதே ப்ராசஸிங் ஃபீஸோட சேர்த்து அந்த இன்சூரன்ஸும் பிடிச்சிருவாங்க. உதாரணத்துக்கு ஒரு 2 வருஷம் தவணைன்னு வச்சுப்போம், 24 மாசம். அதுல இருந்து 15 வருஷமோ இல்லை 20 வருஷமோ அவர் கட்ட போறாருனாலும் இந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் வந்து பிடிப்பாங்க. அது 2 வருஷம்னா கொஞ்சம் கம்மியா இருக்கும், 5 வருஷம்னா கொஞ்சம் அதிகமா இருக்கும், 10-15 வருஷம் இந்த ஹவுசிங் லோன்னா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி போனா இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அது 500 600ல தொடங்கி 15,000 20,000 ஏன் 1 லட்சம் 1.5 லட்சம் வரைக்கும் கூட அந்த இன்சூரன்ஸ் காசு பிடிப்பாங்க. இந்த கிரெடிட் ஷீல்டு இன்சூரன்ஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நபர் வந்து லோன் எடுத்திருக்கிறாரு, ஒரு 5 லட்ச ரூபா எடுத்திருக்கிறாரு, ஒரு 3 வருஷம் போட்டிருக்காரு, ஒரு 12 மாசமோ இல்லை 18 மாசமோ கட்டிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு ஆக்சிடென்டலா எதிர்பாராம இறந்துட்டாரு அப்படின்னா, இந்த ஃபேமிலி இருக்கு இல்லையா, இறந்தவருடைய குடும்பம், அவங்க அவரோட டெத் சர்டிபிகேட்டை கலெக்ட் பண்ணிட்டு எந்த ஃபினான்ஸ்ல எந்த பேங்க்ல அவர் லோன் எடுத்திருக்காரோ அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். இந்த மாதிரி அவர் இந்த டேட்ல இறந்துட்டாரு அப்படின்னு இமீடியட்டா இன்ஃபார்ம் பண்ணணும். டெத் சர்டிஃபிகேட் வந்தோடனே அதை அவங்க கிட்ட சப்மிட் பண்ணணும். ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க, அதை அவங்க சப்மிட் பண்றாங்க.
இதை சப்மிட் பண்ணா இந்த லோன் கம்பெனி இருக்கு இல்லையா, இந்த பேங்க்ஸ் இருக்கு இல்லையா, இவங்க அந்த இன்சூரன்ஸ்க்கு அதை ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த நபர் வந்து இறந்துட்டாரு, அவர் வந்து நம்ம இந்த டேட்ல இன்சூரன்ஸ் போட்டோம், அவருடைய மெச்சூரிட்டி டேட் இது இருக்கு, இவ்வளோ அமௌண்ட்டுக்கு இன்சூரன்ஸ் போட்டிருந்தோம், இவ்வளோ அமௌண்ட் தொகை, இதுல இத்தனை மாசம் 18 மாசம் கட்டிட்டாரு, தகவல்லாம் சேர்த்து அவங்க அனுப்பிச்சிருவாங்க. இந்த ப்ராசஸ் வந்து ஒரு 15 நாள்ல இருந்து ஒரு மாசம் வரைக்கும் ஆகும் நடக்குது. இது முடிஞ்ச உடனே என்ன நடக்கும்னா, இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்காங்கல்ல, அவங்க பேங்க்குக்கோ அல்லது பினான்ஸ்க்கோ இந்த 5 லட்ச ரூபா இருக்கு இல்லையா, அதை மொத்தமா செட்டில் பண்ணிடுவாங்க. யாருக்கு? பேங்க்கோ பினான்ஸ். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த 12 மாசமோ இல்ல 18 மாசமோ கஸ்டமர் கட்டியிருப்பார் இல்லையா, அந்த காசை சம்பந்தப்பட்ட கஸ்டமருடைய குடும்பத்துக்கு கொடுத்துட்டு இறந்தவருடைய லோனை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. புரியுதா? ஒருத்தர் லோன் வாங்குறாரு, எதிர்பாராத காரணமா இறந்துட்டாரு. அப்போ அவர் போட்ட அந்த இன்சூரன்ஸ், கிரெடிட் ஷீல்டு இன்சூரன்ஸ் ஆனது அவரோட லோன் அமௌண்ட்டை இன்சூரன்ஸ் மூலியமா கவர் பண்ணிடுது. அது போக அவர் இத்தனை நாள் கட்டியிருப்பார் இல்லையா, அந்த காசை அவங்க ஃபேமிலிக்கு கொடுத்தாரு. இந்த தகவலை தான் அந்த பெண்மணிக்கு நான் சொல்லி அனுப்பிச்சிருந்தேன். அவங்க அதை ஒரு யோசனையிலே போனாங்க. ஆனா அது நடைமுறைப்படுத்தினோடனே அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். பரவாயில்ல, உங்க ஒரு பெரிய இக்கட்டுல இருந்து என்னை காப்பாத்துனீங்க அப்படின்ற மாதிரி அவங்க நன்றி சொன்னாங்க. இந்த ப்ராசஸ் இருக்குன்றதே நிறைய பேருக்கு தெரியாது. லோன் எடுக்கும்போது எவ்வளவு இன்ட்ரெஸ்ட், எவ்வளவு இஎம்ஐ, என்ன டேட்ல கட்டணும், இதெல்லாம் கேட்கிற நாம கிரெடிட் ஷீல்டு இன்சூரன்ஸ் போட்டீங்களா, அதுக்கு எவ்வளவு காசு பிடிச்சிங்க, இதெல்லாம் நம்ம கேட்கறது இல்லை. அதை கேட்டாலே நமக்கு புரிஞ்சும். அதே மாதிரி லோன் எடுக்கும்போது நான் இந்தந்த தேவைக்கு தான் லோன் எடுத்தேன் ஃபேமிலியில் நம்ம சொல்றோம். அப்படி நம்ம எடுத்த லோன்ல கிரெடிட் ஷீல்டு கவர் பண்ணியிருக்காங்க, நாளைக்கு நானே இல்லைனாலும் இந்த லோன் வந்து நீ கட்ட தேவையில்லை, டெத் சர்டிஃபிகேட் மட்டும் சப்மிட் பண்ணா போதும், இந்த லோன் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியை செட்டில் பண்ணிடும், நம்ம கட்டின பேலன்ஸையும் திருப்பி கொடுத்துரும் அப்படிங்கிற தகவலை நம்ம குடும்பத்துக்கிட்டையும் நம்ம சொல்ல தவறு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம லோன் எடுக்கிறதுன்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு சூழல்ல வந்து அவசியம் தாண்டி அத்தியாவசியம் அப்படின்ற விஷயத்துக்குள்ள போயிட்டோம். அப்போ நாம இல்லைன்னா நம்ம குடும்பம் அதுல மாட்டிக்க கூடாது அப்படின்னா இந்த தகவலை நீங்க சொல்லியே ஆகணும். நீங்க எங்கெங்கெல்லாம் லோன் வாங்கியிருக்கீங்கன்றதையும் சொல்லணும். சப்போஸ் நாம இல்லை அப்படின்னா இந்த லோன்ல நாம என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம் சேஃப்கார்ட் பண்ண அப்படிங்கிற தகவலையுமே சொல்லிடணும். முன்னாடிலாம் இது ஆப்ஷனலா இருக்கும். இந்த கிரெடிட் ஷீல்டுன்றது ஒரு ஆப்ஷனல் அப்படின்ற. ஆனா இப்போ எல்லா லோன்ஸ்க்குமே கட்டாயம் ஆயிடுச்சு. நீங்க எந்த லோன் எடுத்தாலும் அதுல கிரெடிட் ஷீல்டு பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பல பேர் அந்த டேர்ம் வந்து யூஸ் பண்றாங்க. நான் ஃபினான்ஸ் ஒர்க் பண்ணும்போது கிரெடிட் ஷீல்டு அப்படின்னு சொல்லியே நம்ம வந்து கஸ்டமருக்கு அதை கன்வின்ஸ் பண்ணி பண்ணுவோம். ஏன்னா அப்ப அது ஆப்ஷனலா இருந்துச்சு. இப்போ கட்டாயம் அப்படின்ற சூழலை வந்துருச்சு. எல்லாருமே லோன் எடுத்தா கிரெடிட் ஷீல்டுக்குள்ள போகணும். சரியா? இப்போ இந்த தகவல் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம லோன் எடுத்தவங்க தவறிட்டாங்க அப்படின்னா உடனடியா அந்த லோன் எடுத்த பேங்க்குக்கு நம்ம தகவல் சொல்லணும். சொல்லிட்டு டெத் சர்டிபிகேட்டும் அதோட கூட இன்னும் சில டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க. அது சைன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த கிரெடிட் ஷீல்ட் இன்சூரன்ஸ் பத்தி உங்களுக்கு ஏற்கனவே பரிச்சயம், இதை பத்தி தெரியும் அப்படின்னா சூப்பர், நல்ல விஷயம். ஆனா அது உங்களோட வச்சுக்காம உங்க ஃபேமிலி கிட்டயும் சொல்லுங்க, இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றத சொல்லுங்க. அப்பதான் நம்ம ஏதாவது சூழல்ல இல்லைனாலும் நம்ம ஃபேமிலி அதனால பிரச்சனைக்குள்ள மாட்டாம ஈஸியா வெளியே வந்துருவாங்க, அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இருக்கிறதுனால. இல்லைங்க எனக்கு கிரெடிட் ஷீல்ட் பத்தி எதுவுமே தெரியாது, இப்ப நீங்க இந்த சொன்ன இந்த வீடியோ மூலியமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா நல்ல விஷயம். இப்ப வச்சும் தெரிஞ்சுக்கிட்டீங்களே, நீங்க தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயத்த உங்க ஃபேமிலிக்கும் சொல்லி அவங்களுக்கும் இந்த அவேர்னஸை கொண்டு வாங்க. தெளிவா சொல்லுங்க, நான் இல்லைனாலும் நீ பிரச்சனைக்குள்ள மாட்ட மாட்டேன், நான் வாங்கியிருக்க லோனுக்கு இன்சூரன்ஸ் இருக்கு, அவங்க அதை கவர் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி நான் சொன்ன எல்லா ஸ்டெப்ஸையும் முன்னாடியே சொல்லி வச்சுறது நல்லது. ஒரு சொத்து வாங்கினா எப்படி நம்ம அந்த உயில் டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறோம், நமக்கு அப்புறம் யாருக்கு போகணும்னு, அதே மாதிரி தான் நம்ம ஒரு கடன் வாங்கினாலும் அந்த கடன்ல இருக்கிற இந்த ஒரு பாசிட்டிவிட்டியை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம ஃபேமிலிக்கும் சொன்னோம் அப்படின்னா, நாம் ஒருவேளை நம்ம தவறிட்டோம் இறந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இழப்பே பேரிழப்பா இருக்கும் நம்ம குடும்பத்துக்கு. அதுல இந்த லோனு அது இதுன்னு போனா வாங்க மாட்டாங்க, உடைஞ்சிருவாங்க, ரொம்ப நெருக்கடியில மாட்டிப்பாங்க. அதனால அதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணிடுங்க. இந்த தகவல் நிச்சயமா உங்களுக்கு புதுசாவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வரணும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டுங்க. எவ்வளவு பேர் லைக் பண்றீங்களோ அதை பொறுத்து யூடியூபே ஆட்டோமேட்டிக்கா அதை பல பேர் கொண்டு போய் சேர்க்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல், அது நிறைய பேருக்கு போய் சேர வேண்டியிருக்கு. அதனால மறக்காம லைக் தட்டுங்க. அதோட இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Information is wealth.